Hi hello friends, welcome to Balaji families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா? இது வந்து கார்த்திகைக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை ரெண்டாவது நாள் எடுத்த வீடியோ தான்ப்பா. ஆமாம், அன்னைக்கு நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத தான் ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்காக எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லோரும் ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஃபுல்லாக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க அன்றைக்கி நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கம் போல் எப்போவும் 4 o'clock எந்திரிச்சாச்சுங்க. எழுந்து நம்ம செய்கிற வேலைகளை வாசல் கழுவி கோலமெல்லாம் போட்டாச்சு. மங்களகரமாக அன்றைக்கி ஒரு லோட்டஸ் கோலம் தான் போட்டேன் பார்த்துக்கோங்க. தாமரைப்பூ போட்டு என் பையன்தான் அன்றைக்கி வீடியோ எடுத்து கொடுத்தான் எனக்கு. அன்றைக்கி அவனுமே எந்திரிச்சிட்டான் நேரம். சரி நீங்கள் போடுங்க அம்மா கோலம், நான் வீடியோ எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிஞ்சளவு எடுத்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. ஆமாம், என்னையும் சேர்த்து கவர் பண்ணி எடுத்திருக்கிறான். அப்புறம் நானுமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் வந்து மேரேஜுக்கு முன்னாடி ஒரு 5 o'clockலாம் எந்திரிச்சிருவேன் எப்போவுமே. அந்த அதிகாலையில் எந்திரிச்சு எல்லா வேலையுமே பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு புத்துணர்ச்சி, ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்கும். எல்லாமே ஒரு எனர்ஜியாக நடக்கிற மாதிரி இருக்கும் அந்த டேவேவும். ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே பண்ணுவேன். ஆனால் இப்போ மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே இப்போ தான் ரீசெண்டாக வந்து நானே மாறிட்டேன். 6 மணிக்கு எந்திரிக்கிறது, அசால்ட்டாக தூங்குறது, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நம்ம இப்படி இருக்க மாட்டோமே, ஏன் இப்போ இப்படி இருக்கோம் அப்படின்னு நினச்சி மறுபடியுமே வந்து இதை நம்ம விடக்கூடாது, கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போல்லாம் 4 மணிக்கே எந்திரிச்சு பழைய மாதிரி அந்த பிரபஞ்சத்தை வந்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்துக்கிறது இப்போல்லாம். ஆமாம், உண்மையிலே அந்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி தெய்வங்களை அந்த ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடி அவங்கக்கிட்ட நம்மளோட குறைகள் நிறைகள் எல்லாத்தையுமே வந்து சொல்லும்போது உண்மையிலே மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்பா அது எப்படி சொல்கிறது, ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடவுள்கிட்ட சொல்லிட்டோம், இனிமேல் அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமாம், இதை வந்து நான் ஏன் இவ்வளோ நாள் வந்து நான் கடைப்பிடிக்கலை அப்படிங்கிறத வந்து எப்படி சொல்கிறது, நானே அதை மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஆமாம், இப்போ பாப்பா பிறந்ததுக்கு பிறகு தான் அப்படி. தம்பி பிறந்தப்போ கூட அப்படியெல்லாம் இல்லை. நான் எப்பவும் போல் அந்த டைமிங்கில் எந்திரிச்சு எல்லா வேலையுமே முடிச்சிருவேன். நமக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கும், ரெஸ்ட் எடுக்கலாம். நம்ம அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் ஃப்ரீயாக பார்க்க முடியுது. ஆனால் அந்த 4 மணிக்கு எந்திரிச்சு அந்நேரமே வந்து சாப்பாடு பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே முடிச்சுட்டு துணி துவைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலைகளுமே வீட்டு வேலைகள்லாம் ஒரு 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்க. ஆமாம், எல்லா வேலையுமே முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக தாங்க இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த டைமிங்கில் எழுந்து எல்லா வேலையும் செய்யும்போது உண்மையிலே அவ்வளோ ஒரு அந்த டேவே ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் இவ்வளோ நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் ரொம்ப ஃபீலாக இருக்குது. அதனால் மறுபடியும் நம்ம அந்த டைமிங்கில் எழுந்து இந்த பிரபஞ்சத்தை வணங்கிட்டு நம்ம பிரபஞ்சம்னா என்னங்க, ஐம்பூதங்கள் சேர்ந்தது தானே பிரபஞ்சம். ஆமாம், அவங்கள தான் நம்ம வந்து கடவுளாக பிரித்து வச்சுருக்கோம். பிள்ளையார், முருகன், சிவன், நம்ம இஷ்ட தெய்வங்கள், அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்ச கடவுளாக வந்து நம்ம அந்த பிரபஞ்சத்தை பார்க்குறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு பிறகு இதை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினச்சி இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அந்த கார்த்திகையிலேருந்து இதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும் அப்படின்னு நினச்சி தான் இப்போ 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி எல்லா வேலையும் பண்ணுறது. அன்றைக்கி டே வந்து இப்படி தாங்க. 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு என் பையனும் எழுந்திரிச்சிட்டான், என் பொண்ணும் எழுந்திரிச்சிட்டாங்க அன்றைக்கி. பாருங்கள், என் பொண்ணும் சேர்ந்து என் கூட வந்து சாமி கும்பிடும். என் பையன்தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தான். சரி நான் வீடியோ எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தான் வீடியோ எடுத்தாங்க. ஆனால் எனக்கு வந்து அன்றைக்கி வந்து 5:30 5:45 ஆயிடுச்சு. ஆமாம், ஏன்னா பாப்பா வேறு எழுந்திரிச்சிட்டாங்களா, அவங்களையும் பார்த்துட்டு மறுபடியும் நான் வந்து சாமி கும்பிட்றதுக்குள்ளே கொஞ்சம் விடிஞ்ச மாதிரியே ஆயிடுச்சு. அப்புறம் வழக்கம் போல் போய் எப்பவும் போல் டீ போட்டு அன்றைக்கி சமையலுக்கு வந்து சாப்பாடு சாம்பார் காலிஃப்ளவர் தாங்க வச்சேன். அப்புறம் டீ போட்டு வடை வாங்கிட்டு வந்தான் தம்பி. வடையை வச்சு எல்லோரும் ஆளுக்கு ஒரு டீ ஒரு வடையை சாப்பிட்டாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் பால் ஆற்றி கொடுத்துருவேன். நாங்கள் 3 பேர் வந்து டீ குடிச்சுப்போம். இந்த வடை வந்து காலையிலேயே வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சாலும் ஆனால் மைண்டு டக்குன்னு போயிடுதுங்க. அது எப்படிடா டீ வந்து வடை இல்லாமல் சாப்பிட்றது அப்படி. நானுமே எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணுறேங்க, சாப்பிடக்கூடாது வாங்கக்கூடாது அப்படின்னு. என்ன பண்ணுறோம், காலையில் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். பட் அது என்னால் மாற்றிக்கவே முடியல. ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த பழக்கத்தை வந்து மாற்றணும். ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி இல்லை, இப்போ ஒரு 2 வருஷமாக தான் வந்து இதை தொடர்ந்து பண்ணிகிட்ருக்க மாதிரி இருக்குது. எனக்கே நல்லாவே தெரியுது, தொடர்ந்து நம்ம காலையில் டீ வடை சாப்பிட்றோமோ அப்படின்னு. அதனால் நமக்குமே வந்து இப்போ ஒரு நாளைக்கு 20 ரூபாய்க்கு வடை வாங்குகிறோம் அப்படின்னா மாதம் என்னாச்சுங்க, மூவிரெண்டு ஆறு. அந்த வடைக்கு மட்டுமே 600 ரூபா செலவு பண்ணுறோமா மாதம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பார்த்தேன்னா, இது வேணாண்டா சாமி, இது வந்து கொஞ்சம் நமக்கு பட்ஜெட்டில் இடிக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணுங்க. ஆமாம், இனிமேல் வந்து விட்டுருவேன் நிஜமாவே. அப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையல்லாம் பண்ணிவிட்டு, அன்னைக்கு மழை பெஞ்சனால தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலைங்க. தம்பி வீட்டில் தான் இருந்தான். அப்படியே ரோட்டை பக்கம் சரி வாங்க வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்துட்டு பூ பறித்தோம். அரளிப்பூ மரம் இருந்துச்சா, சரி இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தானே, அதனால் வந்து சாமிக்கு வந்து செவ்வரளி கட்டி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டு மேலே ஒரு கடை பக்கத்தில் மரம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க அந்த பூ. அதனால் ஒரு கவரில் பறிச்சுக்கிட்டாச்சு. சரி சாமிக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே எனக்கு அந்த பூவை பார்த்தோன்னே பறிக்கிறதுக்கு ரொம்ப ஆசையாயிருச்சு. அதனால் தம்பி எடுறா கவரை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சைக்கிளில் தான் வந்தான் என் பையன். நானும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நடந்து தாங்க போனோம். அப்படியே கிளைமேட் நல்லா இருந்துச்சா மழை பெஞ்சனால. அவனுக்கு சளி இருக்கனால தம்பி வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலை. சரி வீட்டில் இருடா மறுநாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பூவை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாயிடுச்சுங்க. அதனால் சரின்னு பறிச்சாச்சு. என் பையன் வேற பேசிகிட்டே இருந்தான், ஏம்மா பூவை பறிச்சுட்டு ஏதாவது பேசுங்கம்மா அப்படின்னு. என்னடா பேச சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பூவை பறிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கிங் போனாங்க. இதுதான் நாங்கள் இருக்க ஏரியாவோட வியூ. அந்த ஏரியாவோட வீடுகள், மெயின் ரோடு இதாங்க. நல்லா இருக்கா? இது வந்து ஒரு பெட்ரோல் பல்க் வரைக்கும் வந்தவங்க வாக்கிங் வரும்போது. இந்த பல்க்கு தான். இந்த பல்க் வரைக்கும் வாக்கிங் வந்தோம் நாங்கள் வீட்டில் இருந்து. ஏன்னா அன்றைக்கி மழை பெஞ்சனால கிளைமேட் ரொம்ப நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதனால் சரி வாங்கடா போயிட்டு வரலாம் வாக்கிங் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே ஒரு 10 மணியை போல் கிளம்பியாச்சுங்க. வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
தம்பி சைக்கிள் ஓட்டிகிட்டே வந்தான். நானும் பாப்பாவும் மட்டும் நடந்து போய்கிட்டே இருந்தோம். நல்லா இருக்கா நாங்கள் இருக்க ஏரியா? என் பையனுக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்து 4 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இப்போ தான் ஓட்டுறான். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே மாமா வந்து சூடாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு பண்ணித்தாம்மா, மழை பெய்கிறனால அப்படின்னவும் மிளகா இருந்துச்சுங்க. பஜ்ஜி மிளகா வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் சரி பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பஜ்ஜி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மழை பெஞ்சாலே சூடாக ஏதாவது டீ குடிக்கணும், வடை சாப்பிட்ணும், இதாங்க தோணுது மக்களுக்கு. எல்லாருமே வந்து இந்த மழை டைமில் ஏதாவது சூடாக சாப்பிட்ணும், சூடாக சாப்பிட்ணும். என் பையனுமா வீட்டில் இருக்கனால சரி பஜ்ஜி போட்டு கொடுத்துடலாம், அவனும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா பஜ்ஜி தான் போட்டு கொடுத்தேங்க அன்னைக்கு எல்லாருக்கும். பஜ்ஜி போடும்போது கூட என் பையன் பேசிக்கிட்டே தான் இருந்தான். அம்மா ஏதாவது பேசுங்கம்மா, பேசிக்கிட்டே பஜ்ஜி போடுங்க, ஏதாவது சொல்லுங்கள், நான் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு ஏதாவது சொல்லிகிட்டே செய்யுங்கம்மா அப்படின்னா. என்னத்தடா சொல்ல சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டை அவன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் பஜ்ஜி போட்டு கொடுத்துட்டு சாப்பிட விட்டாச்சு அவங்கள. இந்தாங்கடா சூடாக சாப்பிடுங்க மழைக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சுங்க. ஏன்னா மிளகா பெருசாக இருந்தனால அதை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டேன் நான். ஏன்னா சட்டியும் வந்து பத்தாது இல்லையா, சின்ன சட்டி தான் வச்சுருந்தேன், இரும்பு சட்டி. அதனால் சரி கொஞ்சமாக சின்ன சின்னதாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவே கட் பண்ணி தாங்க போட்டேன் அன்னைக்கு. ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டுமே வந்து சாப்பிட்டு போனாங்க. அப்புறம் அந்த பூவெல்லாம் வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. கட்ட தெரியாது சாரி, அதனால் வந்து ஊசியில் கோர்த்துட்டு இருந்தேன். ஓகேவா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்சளவு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Okay, tata, bye, see you.